அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கால சந்தர்ப்பங்கள் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த கால சந்தர்ப்பத்தில் வீடியோக்கள் போட முடியாத ஒரு சூழ்நிலைகள். அப்போ குடும்பத்தில் இருக்கின்ற சில விஷயங்களை வந்து நல்லபடியாக முடிக்கணும் இல்லையா? பொதுமக்களையே வந்து சிந்தனை பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா நீங்களாம் எல்லோரும் வந்து எங்களுக்கு யார் உதவிக்கு வர போகிறீங்க? எல்லோரும் நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நன்றி, வணக்கம், ஐயா, நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போடுறதுனால எங்கள் குடும்பம் வளர்ந்துருக்கும்? டெஃபினட்டாக வளராது. ஏன்னா அந்த வாய்க்கு துட்டு கேட்காது இல்லையா? வாயிலிருந்து வர்ற வார்த்தைக்கு ஏதாவது துட்டு உண்டா? எத்தனை வேணாலும் புகழ்ந்து தள்ளிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் எங்களுடைய ஃபேமிலி அப்படின்னு சொல்லக்கூடியதில் ஒரு சில காரிய வெற்றிகளை வந்து செயல்படுத்தணும். அப்போ உங்களெல்லாம் நான் வந்து ஒரு 4 நாளைக்கு மறக்கணும். மறந்து அந்த காரியத்தை செய்து சக்ஸஸ் பண்ண பிறகு தான் இன்றைக்கி மானசீகமாக அன்னைக்கு போட்ட 4 வீடியோக்கள் கூட அவசர அவசரமாக போடணுமே அப்படின்னு போட்டது. அன்னைக்கு வந்து என்ன சொல்லலாம்னா ஒரு அற்புதமான விஷயம் பேசுவோம். அதனால் வந்து என்ன சொன்னான்னா கிடைக்கணும், கடவுளை கும்பிடுங்க. எல்லாருக்கும் வந்து எல்லா விஷயங்களும் சிறப்பான விஷயங்களாக கிடைக்கும். சில யூடியூப்லாம் பேசுகிறவங்களை பார்க்கும்போது நல்ல கருத்துக்களை கொடுக்காங்க, மானசீகமாக கொடுங்க. சில பேருக்கு பேசுகிறதெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து என்னத்தையே பேசுகிறாங்க அப்படின்னு. நம்மளாம் அப்படிலாம் கிடையாது. ஒரு விஷயத்தை சொல்ல போகிறேன், அந்த விஷயத்தை வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நீங்கள் வெற்றி பெறுவதற்கு எப்பயுமே வைத்துக்கொள்ளுங்கள். இந்த உலகத்திலே வந்து நமக்கு வந்து பெரிய பொக்கிஷம் என்பது யார் என்று சொன்னால் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற ராகு தான். உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற ராகு தான் உங்களுக்கு ஒரு சிறந்த பொக்கிஷம். நீங்கள் ராகு என்பது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடியது தான். இந்த ராகு எப்படி வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு பொக்கிஷத்தை கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு அற்புதமான விஷயம் இருக்குது. சரி, ராகு வந்து உங்களுக்கு பொக்கிஷத்துக்கு உண்டான கிரகம்னு சொல்லிட்டீங்க. அவர் எதன் மூலமாக கொடுப்பார் அப்படிங்கிற இப்படி ஒரு அற்புத ரகசியம் சொல்ல போகிறேன். ராகு என்பது யார்? நம்மளுடைய முன்னோர்கள். இந்த ராகு என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய தாத்தாவளி ஜெனட்டிக் தான் நமக்கு என்றைக்குமே வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நன்மையை செய்வார்கள். நமக்கு என்றைக்குமே நன்மையை செய்யக்கூடியவர், எந்த சூழ்நிலைகளிலும் நன்மையை செய்யக்கூடியவர்கள் இந்த ராகு தான். கேதுவையும் சேர்த்துக்கிடும். ராகு வந்து வளர்ச்சிக்கு உதவக்கூடிய கிரகம். கேது என்று சொல்லக்கூடியவர் உங்களுடைய கஷ்டத்தை வந்து நிவாரணம் பண்ணக்கூடிய கிரகம். உங்களுடைய கஷ்டம் இருக்குதா, அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து என்ன சொன்னான்னா வந்து நான் நினைத்த காரியம்லாம் நடக்கணும், நல்லா இருக்கணும். அன்னைக்கு ஆர்வ கோளாறுல கேட்குறோம், நினைத்த காரியம்லாம் நடக்கணும்.
நமக்கு யாரும் எதிரி இருக்கக்கூடாது, எதிரி இருந்தால் நம்மளை பார்த்து நடுங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய குருநாதர்கிட்ட கேட்கும்போது அவர் சொன்ன ஒரே வார்த்தை, அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, நான் சொல்கிறேன் அதை செஞ்சுவார், சக்ஸஸ் ஆயிரும் அப்படின்னார். ஏதோ புதுமையாக வந்து என்ன சொன்னான்னா வித்தியாசமாக சொல்ல போகிறார்கள் என்று சொன்னால் அவர் சொன்ன ஒரே வார்த்தை, உன்னுடைய கட்டத்தில் ராகு கேதுகள் எந்த நட்சத்திரத்தில் இருக்காங்கன்னு பாரு, அந்த நட்சத்திரத்தன்னைக்கு வந்து என்ன சொன்னான்னா ராகு நின்ற நட்சத்திரத்தை வந்து நீ பயன்படுத்து, உனக்கு வளர்ச்சி உறுதி. கேது நின்ற நட்சத்திரத்தை பயன்படுத்து, உனக்கு எந்த காரியத்தில் வந்து பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த காரியத்தை வந்து என்ன சொன்னாலும், ஒருத்தன் எதிரியாக இருக்கான், ஒருத்தனை பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கான், உனக்கு ஒரு கஷ்டம் இருக்குது, உனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, உன்னால் வந்து அதை டாலரேட் பண்ண முடியல அப்படின்னா கேது நின்ற நட்சத்திரத்தை வந்து பயன்படுத்து, அதில் ஒரு காரியத்தை நீ செய். உனக்கு எந்த பிரச்சனை வந்து என்ன சொன்னா வளர்ந்து கொண்டே இருக்கிறதோ, எந்த பிரச்சனை வந்து உனக்கு வளர்ந்து கொண்டே இருக்கிறதோ, அந்த வளர்ந்து கொண்டு இருக்கிற துன்மார்க்கத்தை அந்த கேது நின்ற நட்சத்திரம் அடிச்சிருவான். அதே சமயத்தில் உனக்கு வளர்ச்சி வேண்டுமா? வளர்ச்சி வேண்டுமா? அதே சமயத்தில் என்ன சொன்ன, வளர்ச்சி வேணும்னு கேளு, அதிதீகமான வளர்ச்சி வேணும்னு கேட்காத. ஏன்னா உன்னுடைய லிமிட் எத்தனை இட்லி சாப்பிடுவியோ, 4 இட்லி சாப்பிடுவேன்னா நீ 3 இட்லி கேளு அப்படிம்பார். 4 இட்லி சாப்பிடுவே இல்லையா, 4 இட்லி உன்னுடைய வயிற்றின் நிறைவு. நீ 75% தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீ வந்து அனுபவிக்கணும், பேர்வாதி கேப்பு வச்சுருக்கணும் அப்படிம்பார். இது உண்மை. அப்போ எல்லா மனிதனுமே வந்து என்ன சொல்கிறான்னா, நாம் பயன்படுத்திய தவறியது, நாம் பயன்படுத்த தவறியது ராகு கேதுகள் நின்ற நட்சத்திரம். நீங்கள் ராகு கேதுகள் நின்ற நட்சத்திரத்தை பற்றி வந்து என்ன சொன்னாலும் பெரிதாக தப்பு தப்பாக தப்பு தப்பாக சிந்தனை பண்ணிட்டுருக்கீங்க. ஒரு ராகு நின்ற நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் உங்களுக்கு எந்த இடத்துல இருக்கிறதோ அது உங்களுக்கு காரிய மேன்மையை படுத்தி கொடுத்துருக்கும். அந்த இடம் வந்து விருத்தியாக இருக்கும். கேது நின்ற நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் எங்கே இருக்கிறதோ அந்த கேது நின்ற நட்சத்திரம் இருக்கும் இல்லையா, கேது பகவான் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் எங்கே இருக்கிறதோ அந்த கிரகத்தை நீங்கள் பிடித்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய எதிரிக்கு வந்து மாரணம் உறுதி.
நீங்கள் இதை வந்து மாந்திரீகமெல்லாம் படிக்க வேண்டாம். மாந்திரீகம் உங்களை யார் படிக்க சொன்னது? மாந்திரீகம் படிக்கணும், மாந்திரீகம் படிச்சு காட்சி அதெல்லாம் வந்து நீங்கள் குழம்பி போயிடுவீங்க. அப்போ வாழ்க்கையில் வந்து எனக்கு எது வேண்டுமோ, ராகு நின்ற நட்சத்திரமும் அதற்குண்டான கிரகத்தையும் நீங்கள் வந்து அனுதினமும் வந்து என்ன சொன்னான்னா வந்து என்ன செய்யணும், அனுதினமும் வந்து நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா அதை வந்து என்ன சொன்னான்னா உங்களுடைய உடல் ரீதியாக அந்த கிரகத்தோடைய உணவையும் அந்த கிரகத்தோடைய காயத்ரி மந்திரத்தையும் நீங்கள் அனுதினமும் வந்து என்ன சொன்னால் பாராயணம் பண்ணணும். அப்போ நீங்கள் அந்த பாராயணம் பண்ண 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 என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த கிரகம் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் நிற்கிறதோ அந்த கட்டத்தை வந்து ஆக்டிவேஷன் ஆகும். ராகு நின்ற நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் எந்த கட்டத்தில் இருக்குதோ அதில் ஒரு பெரிய வளர்ச்சி உங்களுக்கு இருக்கும். ஆனால் நாம் பயன்படுத்த தவறிவிட்டோம். கேது நின்ற நட்சத்திரத்திற்குண்டான கிரகத்தை நீங்கள் கையில் எடுத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு என்ன சொன்ன, என்ன கஷ்டம் இருக்குதோ அதற்குண்டான கிரகம் இருக்கு இல்லையா, 9 கிரகத்தில் ஒரு கிரகம் தான். அந்த கிரகத்தை பார்த்து அந்த கிழமையில் போய் என்ன சொன்னான்னா வந்து ஒரு மாலை போட்டு 2 தீபம் போட்டு, ஒரு மாலை போட்டு 2 தீபம் போடுங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் மாலை கண்டிப்பாக போடுங்க, தீபம் போடுங்க. மாலையும் தீபமும் என்னது? மாலை கழுத்தில் போட்டால் மரியாதை. ஒருத்தர் வர்றாரு, ஒரு சால்வை போடுறோம், ஒரு சந்தன மாலை போடுறோம், ஒரு பூ மாலை போடுறோம், எனிவன். ஏன்னா அவர் மரியாதைக்குரியவராக மதிக்கப்படுகிறார். அப்போ அவர் என்ன செய்வார்? கையில் ஒரு எலுமிச்சம்பழத்தை கொடுக்குறோம். இதே மாதிரி எந்த கிரகம் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து ராகு கேதுகள் நின்ற நட்சத்திரத்தை நீங்கள் இப்படி தான் பயன்படுத்தணும். வளர்ச்சிக்கு ராகு நின்ற நட்சத்திரமும் அதற்குண்டான கிரகம். அதே சமயத்தில் வந்து நம்மளுடைய கஷ்டத்தை வந்து மாரணம் பண்ணுவதற்கும் நாம் பிரச்சனையிலிருந்து வெளியே வருவதற்கும் என்ன சொன்னான்னா கேது நின்ற நட்சத்திரமும் கேது நின்ற நட்சத்திரத்திற்குண்டான கிரகம். இதுதான் என்ன சொன்னான்னா வந்து ஒரு பக்கம் வந்து என்ன சொன்னால் ஃபார்வேர்டு, ஒரு பக்கம் வந்து இருக்கிற பிரச்சனையை தீர்ப்பதற்குண்டான ஒரு அமைப்பு. இதை எந்த ஒரு மனிதன் மனப்பாடமாக வச்சுக்கிடுங்க. அப்படி இமீடியட்டாக கேட்டோம், ராகு நின்ற நட்சத்திரம் தெரியணும், கேது நின்ற நட்சத்திரம். கேதுன்னு ஒரு பிரச்சனை வந்துட்டுருக்கு, நம்மளால் சமாளிக்க முடியல. கேது நின்ற நட்சத்திரத்திற்குண்டான அதிதே இது இருக்கும் இல்லையா, கேது நின்ற நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகம் இருக்கு. அந்த காயத்ரி மந்திரத்தை அழகாக வந்து வாய் விட்டு உறக்க படிங்க. வாய் விட்டு உறக்க படிச்சிடணும். உறக்க படிக்க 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 என்ன சொல்கிறான்னா வந்து அப்படியே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த கயிறு வச்சு கெட்டின மாதிரி என்ன சொன்னால் நல்லா கெட்டி வந்து ஒரு முன்னால் முடிச்சு போட்டு அப்படியே தூக்கி போட்டுரும் கேது பகவான். வளர்ச்சி வளர்ச்சி என்பதில் தான் ஒரு சின்ன சிக்கல் இருக்கிறது. இந்த வளர்ச்சி வந்து என்ன சொன்னான்னா எல்லா மனிதன் என்ன சொன்னான்னா வந்து தேவை. அந்த தேவையை வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தினால் அமிர்தம். ராகு வந்து கொடுப்பதற்கு காத்திருக்கிறார். ராகு நின்ற நட்சத்திரம் மூலமாகவும் அந்த நின்ற நட்சத்திரத்திற்குண்டான கிரகத்தின் மூலமாகத்தான் உங்களுக்கு வந்து என்ன கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றி கிடைக்கும். அப்போ அந்த ராகுவை வந்து என்ன சொன்னான்னா அது வந்து ஒரு அளவோடு பயன்படுத்தணும். எல்லா மனிதனுமே என்ன சொல்கிறான்னா வந்து நாம் சாப்பிடுகிறோம், சாப்பிடுகின்ற சாப்பாட்டை வந்து அளவுக்கு அதிகமாக சாப்பிடுகிறோம். அதுதான் அங்கே பிரச்சனை. அப்போ இவங்க ரெண்டு பேருடைய கேரக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ராகு என்பது நம்மளுடைய அப்பாவுடைய வம்சாவளி, கேது என்பது அம்மாவுடைய வம்சாவளி. இவங்கள் தான் ஜாதகத்தின் வந்து என்ன சொன்னா முக்கியமானவர்கள். இவங்கள் தான் முக்கியமான. இந்த ரெண்டு முக்கியமானவர்களே வந்து என்ன சொன்னால் சூரியனையும் சந்திரனையும் கெட்டி எடுத்து போட்டுறான், கிரகண காலங்களை உருவாக்கி விட்டு விடுகிறான். அதனால் நீங்கள் நன்றாக யோசித்து அழகாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் அழகாக வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் என்பது என்ன சொன்னான்னா ராகு நின்ற நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகம்தான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். கேது நின்ற நட்சத்திரத்திற்குண்டான கிரகம்தான் உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வுக்குண்டானவராக இருப்பார். இதை நீங்கள் யாராலையும் மாற்ற முடியாது. ஏன்னா இதை வந்து நீங்கள் வேணால் நல்லா செக் பண்ணி பார்த்துடுங்க, எந்த பிரச்சனையுமே கிடையாது. அப்படி செக் பண்ணி பார்த்துட்டு என்ன சொன்னாலும் வளர்ச்சி வேண்டுமா, ராகு நின்ற நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் எதுவோ அந்த கிரகத்திற்குண்டான கிழமை இருக்கும் இல்லையா, அந்த கிழமையில் வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த கிரகத்துக்குண்டான வந்து இப்போ ஒருத்தருக்கு ரோகிணி நட்சத்திரத்தில் ராகு உட்காந்துருக்கான், சந்திரன் தான் அதுக்குண்டான கிரகம். அப்போ திங்கட்கிழமை சந்திர ஓரையில் 6 to 7 கோயிலில் இருக்கிற சந்திர பகவான் தனியாக இருக்கிற ஒரு இது இருக்கும். அந்த இடத்துல போய் வந்து என்ன சொன்னான்னா இத்தனைக்கான ஒரு மல்லிகைப்பூ மாலை போட்டு 2 தீபத்தை வந்து இந்த சைடில் ஒன்று அந்த சைடில் ஒன்று பொருத்தி விட்டுவாங்க. நீங்கள் நினைத்தது வந்து என்ன சொன்னால் கரெக்டாக வந்து என்ன சொன்னால் 48 நாளைக்குள்ளே நடந்துடும். எந்த நட்சத்திரத்தில் வந்து நீங்கள் வந்து கரெக்ட் பண்ணுறீங்களோ, ஆனால் கிழமை வந்து ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கு என்ன நட்சத்திரங்கிறது நம்ம வந்து அனுமானிக்க முடியாது, தீர்மானிக்க முடியாது. அது நமக்கு சாதகமாக பாதகமாகலாம் நீங்கள் சிந்திக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்போ என்ன செய்யும்னா 48 நாளைக்குள்ளே வந்து நீங்கள் வந்த என்ன காரியத்திற்காக அதை பொருத்தி வச்சீங்கன்னா அதை நடத்தி கொடுத்துரும். சரி, உங்களுக்கு தீராத ஒரு பிரச்சனை இருக்குது, அதை தீர்க்கணும். கேது நின்ற நட்சத்திரத்திற்குண்டான கிரகம், அதற்குண்டான கிழமை. அந்த கிழமையில் போய் என்ன சொல்கிறான்னா வந்து அழகான ஒரு மாலை போடணும். அது அந்த சாமிக்கு தக்கன என்ன சாமியோ அதுக்கு தக்கன வந்து நீங்கள் மாலையை போட்டுக்கலாம். ஆனால் மாலை போடுவது உங்களுடைய கடமை. ஒரு சின்ன மாலை போடணும், 2 தீபம் போடணும். போட்டுட்டு என்ன சொல்கிறான்னா வந்து அழகாக என்ன செய்யணும்னா, ஒரு மா இலையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த நீங்கள் உங்களுடைய கோரிக்கையை வந்து நீங்கள் எழுதி அந்த மாலை போடுறீங்க இல்லையா, அந்த மாலையில் வந்து என்ன சொல்கிறான்னா இந்த இந்த இது இருக்கு இல்லையா, இந்த இந்த மா இலையில் எழுதுனதை வந்து என்ன சொல்கிறான்னா அதில் ஏதோ ஒரு பக்கத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நல்லா நூல் வச்சு கெட்டி எடுத்து விட்டுறணும். உள்ளே சேர்த்து கெட்டி எடுத்து விட்டுறலாம். அதை நம்மளே கட்டலாம். யார் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதை வந்து என்ன பூக்கார்ட்ட போய் நம்ம கட்ட சொல்லி என்னத்தையே கட்டி வந்து மாலையை போடுறான்னு அவன் வந்து ஏதாவது சொல்லி போடுவான். ஒன்றுமே இல்லை, மாலை வாங்கணும், அங்கே போய் வந்து பிரகாரத்தில் உட்காரணும். நம்ம ஏற்கனவே எழுதிட்டு போன இது அந்த மாலையில் எழுதிட்டு போனதை வந்து எப்படியும் நூல் சுற்றி தான் வச்சுருப்பேன். அதில் நூல் கொஞ்சம் கேப்பு இது கெட்டிட்டு வந்து கொஞ்சம் அந்த மாலைக்குள்ளே கெட்டுற மாதிரி நீங்கள் வந்து கெட்டி எடுத்து விட்டுட்டு அந்த மாலையை போடுங்கள். பிரபஞ்சம் அப்படியே நடக்கும், அப்படியே நடத்தணும். இதில் 100% எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதே சமயத்தில் ராகு நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டான கிரகத்திற்கு உண்டான கிழமையில் போகும்போது மாலை வாங்க. அந்த மாலையை வந்து என்ன சொன்ன வாங்கிட்டு நீங்கள் மாலையிலே எழுதி கொண்டு போங்க. மாலையிலே எழுதி கொண்டு போங்க. மாலையை எழுதி கொண்டு போயிட்டு அதை வந்து நல்லா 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 ஒரு நூல், நல்ல வெள்ளை நூலோ ஏதோ கலர் நூல், எந்த நூலாக இருந்தாலும் சரி தான் கலர் நூல் சுற்றுங்க. சுற்றி வந்து கெட்டி வச்சுட்டேன்னு சார் உள்ளே போகும்போது பிரகாரத்தில் உட்காந்துன்னு சார் அந்த மாலையில் வந்து என்ன சொன்னான்னா ஊடால ஏதாவது ஒரு கேப் இருக்கும். அந்த கேப்பில் வந்து என்ன சொன்னான்னா நல்லா நீட்டாக கெட்டி விட்டுருங்க. ஐயர்கிட்ட கொடுத்தா ஐயர் பார்க்கலாம் மாட்டவே மாட்டார். அவர் மாலையில் எத்தனை கண்ணி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறாரு? டெஃபினட்டாக பார்க்க மாட்டார். அப்போ வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் எப்பயுமே ராகு கேதுகள் நின்ற நட்சத்திரத்தை மறக்காதீர்கள். ராகு வளர்ச்சிக்கு, கேது நம்முடைய கஷ்டங்களை நிவாரணம் பண்ணுவதற்கும் லாக் பண்ணுவதற்கும் அப்படியே அவரை பயன்படுத்துங்க. நீங்கள் சொன்னதை கண்டிப்பாக கேட்பாங்க. இது உண்மை அப்படின்னா இதை 25 ஆண்டுகளாக பரீட்சித்து பார்த்து ஒரு வெற்றி வேண்டும் என்று சொன்னால் யாரிடம் சொல்வோம்? ஒரு வெற்றி வேண்டும் என்று சொன்னால் இப்போ நான் இன்றைக்கி ஒரு வெற்றியை பெற்று அதை வந்து ஃபினிஷ் பண்ணி நல்லபடியாக முடித்து கொடுத்துட்டு, ஏன்னா நம்ம குடும்பம் சார்ந்த வந்து என்ன சொன்னான்னா நம்மளுடைய வாரிசு சார்ந்த ஒரு விஷயத்தில் வந்து பையன் வந்து என்ன சொன்னான்னா வந்து எம்டி அப்படின்னு எம்டி என்று சொல்லக்கூடிய மருத்துவத்தில் வந்து உயர்கல்வி அப்படிங்கிறத அரசாங்கத்திலையும் கிடைக்கணும், அது நினைச்ச இடத்துலையும் கிடைக்கணும். அப்படி வந்து அந்த வெற்றியை எப்படி பெறுவது என்பதை வந்து அதை அப்படியே வந்து என்ன சொன்னான்னா இது எனக்கு வேணும் அப்படிங்கிறான். ஓகே சரி ரைட்டு, உனக்கு அது தகுதி இருக்குதா? இருக்குது, ஓகே. அப்போ என்ன சொன்னான்னா அதை கரெக்டாக அந்த வெற்றியை பெற வைத்து அந்த இடத்துல போய் ஜாயின் பண்ணி வைத்த ஒரு திருப்தியில் தான் இன்றைக்கி வந்து நான் வந்து அதை இப்போ பேசுகிறேன். ஏன்னு தெரியுமா? எனக்கு வெற்றி என்பது, எனக்கு வெற்றி இல்லைனாலும் பரவாயில்ல, என்னுடைய சந்ததிகள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் அந்த ஜோசியமே படித்தேன். எனக்கு என்னை யாரும் குறை சொல்லிடக்கூடாது. என்ன காரணம் நீர் என்ன கிழிச்சேருன்றோம். அப்போ அந்த வெற்றி கனியை வந்து பறித்து பையன் கையில் கொடுத்துட்டு நேட் பண்ணிவிட்டு நேற்று நைட்டு வரும்போது வந்து 10 11 மணி ஆச்சு. அவ்வளோதான். நம்மளுடைய வேலை வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு அரசாங்கத்திலும் அதை கிடைக்க வைத்து அந்த அதில் வந்து என்ன சொன்னால் அவருக்கும் மாதம் வந்து என்ன சொன்னான்னா அவருக்கு தகுதியான ஒரு சம்பளம் வந்து என்ன சொன்னால் கடவுளுடைய புண்ணியத்தில் 51,000 ரூபா சம்பளம் ட்ரைனிங் பீரியட்லேயும். அப்பங்கும்போது எந்த ஒரு நட்சத்திரத்தில் வந்து எந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் என்ன மாதிரி உத்தியோகம் எடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அது நமக்கு யாருக்கும் தெரியாது. நமக்கு யாருக்கும் தெரியாது, உண்மையாகவே தெரியாது. அடுத்த வீடியோ கூட இந்த வீடியோ பேசி முடிச்சுட்டு அடுத்த வீடியோ கூட அது போட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அப்போ அதைத்தான் நம்ம தொடணும். நம்ம தொட்டால் வாழ்நாளில் நமக்கு எது தோஷமாக இருக்கிறதோ தோஷமானதுக்குண்டான அந்த கிரகத்துக்குண்டான வேலையை நம்ம பார்த்தோம்னா அந்த கிரகம் பூலாங்கிதம் அடைந்து நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் அப்படிங்கிற சாஸ்திர விதி. அதனால் ராகு கேதுகளே உங்களுடைய வளர்ச்சிக்குண்டான, ராகு உங்களுக்கு உண்டான வளர்ச்சிக்குண்டான ஒரு கிரகம், கேது உங்களுடைய கஷ்டத்தை வந்து சரி பண்ணி கொடுக்குற ஒரு அற்புதமான கிரகம். இந்த கிரகங்களின் நட்சத்திரங்களும் அதற்குண்டான வந்து என்ன சொன்னான கிரகங்களுமே உங்களுக்கு இரண்டு கைகள் மாதிரி, வலது கை இடது கை மாதிரி. அதை பயன்படுத்துங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி எல்லோரும் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சார் ராகவன் ஜெய் பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளம். வணக்கம், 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 வணக்கம்.